ஐயா, நாம் தமிழர் கட்சி சீமான்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பேசுறாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுறாங்க.
ஆ. ஆமாம்.
விவசாயத்தை அரசு பணியா மாத்தணும்னு பேசுறாங்க.
ஆ.
அவங்களோட கட்சி சின்னமே விவசாய சின்னமா தான் வச்சிருந்தாங்க.
ம்.
அந்த விவசாய சின்னத்தை வந்து பாஜகவும் திமுகவும் சேர்ந்து அந்த சின்னத்தையே இப்போ வந்து கொடுக்காம ஆக்கிட்டாங்க அவங்களுக்கு.
ம். ம்.
ஆனா விவசாயிக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது சீமான் அண்ணன் தான் பேசுறாரு. அவர் பேச்செல்லாம் பாத்திருக்கீங்களா?
ம். ம் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
எது எதுலயா பாத்திருக்கீங்க?
சில மே இது பொது மேடையில் பார்த்துருக்கேன்.
ம்.
சில இது டிவியில் பார்த்துருக்கேன்.
ம்.
சில இடங்கள்லாம் அவருடைய பேச்சு திறமையெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனால் மக்களுக்காக உழைக்கக்கூடியவர் தான்.
ம்.
இப்போ திராவிட மாடல் ஆட்சி வந்து சும்மா சரியில்லைங்க. எல்லாம் லஞ்ச ஊழல் அதிகமாக இருக்குது. மேற்கொண்டு மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. சட்டம் ஒழுங்கும் சரியான பராமரிப்பும் கிடையாது. முதியோர்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்படி இருக்குது. அதனால் திறமையான நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு வரணும், நாடாளுமன்றத்தில் ஜெயிக்கணும்.
அவங்க சின்னத்தையே வந்து முடக்கி வச்சிருக்காங்கய்யா.
அவங்க ஆ
அது ஏன் அப்படி பண்றாங்க? அவரை பார்த்து பயப்படுறாங்களா?
பயப்படுறதில்ல.
அவர் வளர்ந்துருவாருன்னு பயப்படுறாங்களோ?
அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து அரசியலுடைய ரகசியம் ரகசியம்.
ஆ.
அப்படி செஞ்சு நம்ம நம்மளாம் தக்க வச்சு அதை தக்க வச்சு நம்ம முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவங்க பேசுகிறது.
நீங்களே எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தீங்க இத்தனை வயசு வரைக்கும்?
நான் இது வரைக்கும் இது கம்யூனிஸ்டில் தான் இருந்தேன்.
சரியா?
அதுக்கும் பிறகு அவங்க எந்த கூட்டணியில் இருக்கிறாங்களோ அதுக்கு போட்டேன்.
ம்.
போட்டு எந்த பயனும் இல்லை, சும்மா மண்ணு முட்டாவே இருக்குது ஆட்சி. சலுகை செய்யும், பொதுமக்களுக்கு எல்லாமும் செய்யும்னு நாங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தோம். ஓட்டு போட்டு ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. இப்போ திராவிட மாடல்னு புதுசாக ஒரு கட்சி ஸ்டாலின் வந்திருக்காரு. அந்த கட்சியில் இப்போ பார்க்க போனால் எந்த இதுவும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. போலீஸ் ஸ்டேஷனில் லஞ்ச ஊழல், எங்கே போனாலும் மா கலெக்டர் லஞ்ச ஊழல், தாசில்தார் ஆஃபீஸில் லஞ்ச ஊழல், லஞ்சம் அதிகம் பெருகிட்டே இருக்குது. அதனால் மக்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆகையினால நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி. ஆகையினால என்னங்க seeman பட்சத்தில் நல்ல துணிச்சலான தலைவர்ல.
seeman பேச்செல்லாம் உங்களுக்கு பிடிக்குமாயா? seeman பேச்செல்லாம் பிடிக்குதா?
ஆகையினால அவருக்கு நீங்கள் வாக்களிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப வயது எத்தனையா?
எனக்கு எழுபத்தாறுங்க.
எழுபத்தாறு வயது.
ஆமாம்
எழுபத்தாறு வயதுலயும் கம்யூனிஸ்ட் இதெல்லாம் பயணிச்சிருந்தீங்களா ஐயா?
ஆமாம், கம்யூனிஸ்டில் தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். எந்த இது முன்னேற்றமும் இல்லை.
ஐயா, கம்யூனிஸ்டுக்கெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்திலயா மக்களுக்காக போராடுவாங்க, மக்கள் பிரச்சனை கையில எடுத்து போராடுவாங்க, உரிமைக்காக நிப்பாங்க.
ம் ஆமாம், நிற்பாங்க.
இப்ப கம்யூனிஸ்டுகள் அந்த தத்துவத்திலேருந்து விலகி போய் கூட்டணி கூட்டணிக்குள்ள போறாங்களே.
கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட்டணிக்குள்ளே போடுறதுன்னா இப்போ ரொம்ப மந்தமாக போயிட்டு, கம்யூனிஸ்டினுடைய ஒரு வேக சாகம் போக்குவரத்து, அதனுடைய அதிகாரம், அதனுடைய பவர்லாம் இல்லை. இப்போ எல்லாம் அடிமையாகவே அவங்க வ இருந்துக்கிட்டு இருக்காங்க அந்த கட்சியில் இப்போது பார்க்கக்கூடிய அளவுக்கு. ஆகையினால் நல்ல விதமான கட்சி த நாம் தமிழர் கட்சி, துணிச்சலான தலைவர் தான். அவங்களுக்கு நீங்கள்
அவர் விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமாம்.
விவசாயத்தை அரசு பணியா மாத்திருவோன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்
அறுபது வயசுக்கு மேல விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் கொடுப்பேன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வைக்கிறாங்க.
ஆ
ஆனா தம்பி தங்கைகள் வந்து சீமானை நோக்கி ஓடுறாங்க.
ஆ
ஆனா தாய் தந்தையர் அவர் நோக்கி வரமாட்டாங்கல்ல. அவங்க கடைசி நேரத்துல ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஆயிரம் ஐநூறுக்கு ஓட்டு வாங்கி பணம் வாங்கிக்கிட்டு திமுக அதிமுக மாத்தி மாத்தி ஓட்டு போடுறாங்களே, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சா என்ன சொல்லுவீங்க?
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆமாம். ம். ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது. இந்த காசை கொடுத்தே அவங்க வந்து முடக்கிறாங்க எல்லாத்தையும்.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குறவங்க மக்களுக்கு சேவை செய்வாங்களா இல்ல?
செய்ய மாட்டாங்க. அவங்க அதை சம்பாதிக்கிறதுக்கு தான் எதிர்பார்ப்பாங்க. ஆகையினால லஞ்ச ஊழல் இல்லாமல் நல்ல விதமாக செயல்படணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் விவசாயம்னா ரொம்ப தஞ்சை மாவட்டத்தினுடைய பொற்களஞ்சியம்னு பேர் வாங்கின தஞ்சை தஞ்சை மா மாநகரம். அதில் அப்போ வந்துங்க இயற்கை உரம்தான், மாட்டு சாணம் எருவு எல்லாம் போட்டு நல்ல விதமாக விவசாயம் பண்ணி மக்களுக்கு பூராவும் எந்த நோயும் கிடையாது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து யூரியா சப்போர்ட் இது சூப்பரு பொட்டாசு அடி உரம்னு போட்டு அதில் அதிகமான கொடூரமான வியாதி ஏற்பட்டதே காரணம் ப்ரெஷரு, சுகரு, இந்த இந்த பல நோய்கள் வந்து மக்களை குறைச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லாம் மருந்தை கண்டுபிடிக்கிறேன் போகிறேன் பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க தவிர எல்லாம் அவன் தொழிற்சாலையில் அவன் எல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு அவன் அவன் சூறையாடிக்கிட்டு தொழில் நம்ம எருவு விற்கணும், நம்ம பூச்சி மருந்து பூச்சிக்கொல்லி விற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் அவன் அவன் சொந்தத்துக்கு அவன் அவன் சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கான். மக்களுக்காக செய்யக்கூடியது எதுவும் கிடையாது. இன்றைக்கி பார்க்க போனீங்கன்னா மக்களுக்கு எவ்வளோ வியாதி இருக்குது. மக்களுக்கு மனுஷனுக்கு உடம்புல சத்தே இல்லை. அது இல்லை டாஸ்மார்க் வேற கொண்டு வந்துட்டான். அதை வேற சாப்பிட்டாக்கா அதுலேயும் உடம்புல தெம்பு கிடையாது, எந்த விதமான இது கிடையாது. இதெல்லாம் ஆட்சி என்ன மா மானங்கட்ட ஆட்சிங்க இது. இது ஆட்சியே நடக்கல. இதெல்லாம் மக்களை குறைச்சிக்கிட்டு அவன் சம்பாதிக்கிறதுக்கு அவன் அவன் மூட்டை கட்டுறதுக்கு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். எந்த இதுவும் இல்லை. அதனால் விவசாயத்துக்காக நல்லா உழைக்கக்கூடிய தலைவர் நாம் தமிழர் தான். நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் ஒரு வாக்களித்து அவரை கொண்டு வரணும், நீங்கள் தலைவராக கொண்டு வரணும், சிறப்பாக அமையணும்.
சரிங்க, என்ன ஒரு கேள்வி ஐயா உங்களுக்கு?
என்னங்க,
ஐயா வீரப்பன் ஐயா பத்தி மிகப்பெரிய ஒரு போராளி.
வீரப்பன் ஒரு போராளி தான். ஆனால் மக்கள் பூராவும் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அவன் திருட்டு பய அதை செய்கிறான், கொள்ளையடிக்கிறான், பணங்களை எல்லாம் வந்து காட்டில் இருந்துக்கிட்டு மறைமுகமாக செய்கிறான் அப்படிங்கிறத ஒரு கேள்வி. அவர் உண்மையிலேயே ஏழை மக்களுக்காக போராடிய ஒரு போராளி.
என்னங்க
அருமை அருமை.
போராளி. அவர் என்ன செஞ்சிட்டாங்க, அரசியலில் அவரை வைக்கக்கூடாது, அவரை வச்சா நம்ம எதுவுமே பண்ண முடியாது, எல்லாத்தையும் முடக்கிடுவார், அவருக்கு என்ன சதி வேலை செய்யணும், அவரை பிடிக்கணும் போகணும் வரணும்னு சொல்லி அம்மா ஆட்சியில் அவரை சுட்டு பிடிச்சி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் மறைமுகமாக அவனுக்கு சொந்தக்காரன் முருகன் ங்கிறவரை கைக்கூலியாக வச்சுக்கிட்டு அதன் மூலமாக அவரை சாவடித்து நாங்களே துப்பாக்கி சூடு நடத்தி நாங்கள் சுட்டு விட்டோம் அப்படின்னு பேர் வாங்கிட்டாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து அவர் காலகட்டத்தில் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்து விடுறாங்க.
அவர் காலகட்டத்தில் காவேரியிலேருந்து தண்ணி வந்துருங்க. அதனால தாங்க ராஜகுமார் தூக்கி வச்சார். தண்ணி ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல, விவசாயம் பாதிக்குது, மக்கள்லாம் அழிஞ்சிடும், அதனால தண்ணி குடிச்சே ஆகணும்னு சொல்லி அந்த ராஜ்குமாரை கொண்டு வந்து தூக்கி வச்சார். அதுக்கு பிறகு தாங்க தண்ணி திறந்து விட்டான். இப்படியெல்லாம் அரசியலில் ரொம்ப மோசடி வேலையும் நாச வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குங்க.
சரிங்க.
இந்த திராவிட மாடல் ஆட்சிங்கிற பேரில் அவங்க பெருமையோட மக்களை க வந்து என்னென்ன செய்யணும், எப்படி ஒடுக்கணுங்கிற காலகட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நீங்கள் பொதுமக்கள், இளைஞர்கள், முதியோர்கள் அனைவரும், மகளிர் எல்லாமும் சேர்ந்து நல்ல தலைவராக நாம் தமிழர் கட்சி தலைவராக கொண்டு வரணும்னு பெருமையுடனும் நான் வாழ்த்துகிறேன்.
நன்றியா, சிறப்பு அருமை.
இப்போ ஆகையினால நாம் தமிழர் திறமையான தலைவர் தான், தனித்து நின்று போட்டி போடுறவர் தான், எந்த துணிச்சல் உள்ளவர். ஆகையினால அவருக்கு நீங்கள் இளைஞர்கள், பொதுமக்கள் அனைவரும் அவங்களுக்கு ஓட்டு போடுமாறு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.